எட்டாம் வகுப்பு பாலிட்டி புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடம் குடியுரிமையும் குடிமக்களும். இந்த பாடத்துக்கான கேள்விகள் தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு தடவை இந்த பாடத்தை புத்தகத்தில் படிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிவிஷனாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு நிறை இயற்றப்பட்டது? இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இரட்டை குடியுரிமை கொண்ட நாடுகளின் பட்டியலில் தவறானது எது? இரட்டை குடியுரிமை கொண்ட நாடுகளின் பட்டியலில் தவறானது இந்தியா. ஏனெனில் இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமையாகும். அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து, கனடா இது இவையெல்லாம் இரட்டை குடியுரிமை கொண்ட நாடுகள். இந்தியா ஒற்றை குடியுரிமை கொண்ட நாடு. இந்திய குடியுரிமை சட்டம் இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இந்திய குடியுரிமை சட்டம் இதுவரை ஒன்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கீழ்காணும் எவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறுவது நாட்டுரிமை ஆகாது? பிறப்பின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறுவது நாட்டுரிமை ஆகாது. அடிப்படை கடமைகள் அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் அமைந்துள்ளது? அடிப்படை கடமைகள் அரசமைப்பு சட்டத்தில் பகுதி நான்கு ஏ பிரிவின் கீழ் அமைந்துள்ளது.
குடிமகன் என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? குடிமகன் எனும் சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கு எத்தனை வழிமுறைகளை பரிந்துரை செய்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கு ஐந்து வழிமுறைகளை பரிந்துரை செய்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் குடியுரிமை இழத்தலை பற்றி எத்தனை வழிமுறைகளை கொண்டுள்ளது? இந்திய அரசமைப்பு சட்டம் குடியுரிமை இழத்தலை பற்றி மூன்று வழிமுறைகளை கொண்டுள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக ஜனவரி ஒன்பதாம் நாளை எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக ஜனவரி ஒன்பதாம் நாளை ரெண்டாயிரத்தி மூணில் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி மூணு முதல் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக ஜனவரி ஒன்பதை கொண்டாடப்பட்டு வருகிறது. குடியுரிமை பற்றிய பகுதி மற்றும் சரத்து. குடியுரிமை பற்றிய பகுதி இரண்டு, சரத்து ஐந்து முதல் பதினொன்று வரை. இந்தியா எந்த குடியுரிமையை மக்களுக்கு வழங்குகிறது? இந்தியா ஒற்றை குடியுரிமையை மக்களுக்கு வழங்குகிறது. குடியுரிமை எத்தனை வகைப்படும்? குடியுரிமை இரண்டு வகைப்படும். இயற்கை குடியுரிமை மற்றும் இயல்பு குடியுரிமை. சிவிக்ஸ் என்பதன் பொருள் என்ன? சிவிக்ஸ் என்பதன் பொருள் குடியிருப்பாளர். புதுச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்தியா எந்த ஆண்டு குடியுரிமையை வழங்கியது? புதுச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு குடியுரிமையை வழங்கியது. ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவனுக்கு வழங்கப்படுவது ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவனுக்கு வழங்கப்படுவது குடியுரிமை ஆகும்.
பிஐஓ முறை ஓசிஐயில் இணைக்கப்பட்ட ஆண்டு. பிஐஓனா பர்சன் ஆன் இந்தியன், ஓசிஐ வந்து ஓவர்சீஸ் இந்தியன் கார்டு ஹோல்டர்னு வரும், சிட்டிசன் ஆஃப் இந்தியன் கார்டு ஹோல்டர்னு வரும். பிஐஓனா பர்சன் ஆன் இந்தியன் ஆரிஜின்னு வரும். பிஐஓ முறை ஓசிஐயில் இணைக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. பிஐஓ முறை ஓசிஐயில் இணைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு ஜனவரி ஒன்பது. இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்பட்டு வருகிறது. வெளிநாட்டு வாழ் வெளிநாட்டு குடிமக்கள் காலவரையின்றி இந்தியாவில் வசித்தல் மூலம் பெறும் குடியுரிமை. வெளிநாட்டு குடிமக்கள் காலவரையின்றி இந்தியாவில் வசித்தல் மூலம் பெறும் குடியுரிமை O C I. O C I means overseas citizen of Indian card holder. Overseas citizen of Indian card holder. இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும்? இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் ஏழு ஆண்டுகள் இந்தியாவில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். இரண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூணு வெளிநாட்டில் பிறந்து இந்திய தூதரகத்தில் பதிவு செய்வதன் மூலம் பெறக்கூடிய உரிமை. இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் மூன்று வெளிநாட்டில் பிறந்து இந்திய தூதரகத்தில் பதிவின் மூலம் பெறக்கூடிய உரிமை வம்சாவளி குடியுரிமை. பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் முறை. பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் முறை நாட்டுரிமை.
இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குடிமக்கள் இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குடிமக்கள் என்ஆர்ஐ. என்ஆர்ஐனா நான் resident Indian. N R I நான் ரெசிடென்ட் இந்தியன். இந்திய குடியுரிமை உடைய மூதாதையர்களை கொண்ட வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றிருக்கும் ஒருவர் இந்திய பூர்வீக குடிகள் ஆவார். இந்திய குடியுரிமை உடைய மூதாதையர்களை கொண்ட வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றிருக்கும் ஒருவர் இந்திய பூர்வீக குடிகள் ஆவார். P I O answer person on Indian origin. P I O person on Indian origin. ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் வெளிநாட்டில் பிறந்து ஒரு வருடத்துக்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்வதன் மூலம் பெறக்கூடிய உரிமை வம்சாவளி குடியுரிமை. இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் வரையறுக்கப்பட்டுள்ளன? இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் வரையறுக்கப்பட்டுள்ளன. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறைகள் அல்ல? சொத்துரிமை பெறுவதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறைகள் எதுவும் அல்ல. சொத்துரிமை மூலம் பெறுவது என்பது தவறானது. மற்ற வழிகள் எல்லாமே பிறப்பின் மூலம், இயல்பு குடியுரிமை மூலம், வம்சாவளியின் மூலம் பெறலாம். சொத்துரிமை மூலம் பெறுவது என்பது தவறானது.